ஆரகன் ஸ்டேட்டுக்கு ட்ரிப்பு போயிருந்தோம். ஸோ ஒரு நைட் நாங்க எம்பசி சூட்ஸ்ல வந்து ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோங்க. ஸோ அந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணியிருக்க எல்லாத்துக்குமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீ தாங்க. ஸோ என்ன பிரேக்ஃபாஸ்ட் இங்க ஃப்ரீ தர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பட் இந்த ஹோட்டலை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்குங்க. மொத்தமா நைன் ஃப்ளோர்ஸ் இருக்குதுங்க. யூஎஸ் பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு தான் கணக்கு வச்சுக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது மொத்தமா நைன் ஃப்ளோர்ஸ் இருக்கிற மாதிரி தான் இங்க சொல்றாங்க. ஸோ இப்போ லிஃப்ட் மூலியமா நம்ம கீழே போயிட்டு இருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக. ஸோ இங்கிருந்து பார்க்கும்போதே நிறைய பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஹோட்டலோட பிரேக்ஃபாஸ்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்க்கும் வீக் எண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் ஆகுங்க. வீக் டேஸா இருந்துச்சுன்னா செவன் டு நைன் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். அதே வீக் எண்ட்ஸா இருந்துச்சுன்னா செவன் டு டென் தேர்ட்டி வரைக்கும் இருக்குங்க. சாப்பாடு சாப்பிட போகும்போதே முன்னாடி ஒரு போர்டு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதிக சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அதுல போட்டிருக்கு. உள்ள போனோடனே இந்த ட்ரே எடுத்துட்டு தேவையான ஃபோர்க், ஸ்பூன், நைஃப் இதெல்லாம் எடுத்துட்டு பிளேட்டையும் எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் இனி நமக்கு தேவையான ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபுட்டா ஸ்கிராம்பிள்ட் எக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லா ஹோட்டல்லையுமே வழக்கமா ஸ்கிராம்பிள்ட் எக்ஸ் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது ரோஸ்டட் பொட்டேட்டோஸ் வச்சிருக்காங்க. அடுத்தது பேக்கன் வச்சிருக்காங்க. ஸோ இது நான்வெஜ் விரும்புறவங்க எடுத்து சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டும் வச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு தேவையான சாஸ் ஒரு சைடு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான சீரியல்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. சீரியல்ஸ்க்கு தேவையான மில்க்கும் நம்ம இங்கிருந்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது மூணு வெரைட்டிஸ் ஆஃப் மினி மஃபின்ஸ் வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரெட்டுக்கு தேவையான சீஸ், அதுக்கப்புறம் ஜாம்ஸ் இதெல்லாமே ஒரு சைடு இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பிரெட்ஸும் வச்சிருந்தாங்க. பிரெட் பிளைனாக இருக்கிறது சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு டோஸ்ட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கிற அளவுக்கு ஆப்ஷன்ஸ் அங்கே இருந்துச்சுங்க. அதே இன்னொரு சைடில் வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயும் வந்து யோகர்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு என்ன ஃப்ளேவர்டு யோகர்ட்ஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கிரெயின்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ யோகர்ட்ஸ்க்கு டாப்பிங்ஸ்க்கு போகிறதுக்கு அந்த கிரெயின்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நட்ஸும் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் குக் பண்ணி வச்சிருக்கிற ஓட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஓட்ஸ் வந்து சூடாகவே இருக்கிறதுக்காக தான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது எலக்ட்ரிக் குக்கரில் ரைஸ் வச்சிருக்காங்க. ஸோ மார்னிங் சில பேர் ரைஸ் ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரைஸும் எடுத்துக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு ஜூஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கும் நாலு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஜூஸ் தேவைப்பட்டால் நம்ம எடுத்துக்கலாங்க. இதுவரைக்கும் தங்கின ஹோட்டல்ல ஃபுட்டு வந்து சமைச்சு வச்சிருப்பாங்க. தீந்துருச்சுன்னா மறுபடியும் ரீஃபில் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. பட் இந்த ஹோட்டல்ல ஃப்ரெஷ்ஷாவே ஆம்லெட் வந்து நம்ம கண்ணு முன்னாடி போட்டு தராங்க. அதுவும் choice of vegetables, choice of meats use பண்ணி போட்டு தர்றாங்க. ஆம்லெட்ல வெஜிடபிள்ஸ் போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அதே ஆம்லெட்ல நான்வெஜ் போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
இல்ல அதே தேர்ட் வெரைட்டில ரெண்டுமே கலந்து சாப்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாரி இருக்கிறவங்களுக்கு நாங்க குக் பண்ணி தர்றோம் அப்படிங்கிற மாரி இங்க வச்சிருந்தாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷா மக்கள் என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாரி எல்லாத்துக்குமே ஆம்லெட் போட்டு தந்துட்டே இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன ஆப்ஷன் கேட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, வெஜ் ஆம்லெட் தான் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட் பேன்ல வந்து எக்க ஊத்திட்டாருங்க. இன்னொரு பேன்ல பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு பேன்ல போட்டு சாட்டே பண்ண ஆரம்பிச்சுட்டாருங்க. அதுக்கப்புறம் எக்கு குக் ஆனோனே, அந்த சாட்டே பண்ணியிருக்கிற வெஜிடபிள்ஸ எக்குக்குள்ள போட்டு நம்மளோட ஆம்லெட் ரெடின்னு சொல்லி குடுத்துருவாங்க. ஸோ நம்மளும் வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷா செஞ்ச இந்த வெஜிடபிள் ஆம்லெட் அப்பா, அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்து குடுத்துருந்தேன். ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம வாஷிங்டன் தமிழச்சி சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.